எதிரி நாடுகள்னா ஓகேங்க, எதிரி மாநிலமாவே மாறிக்கிட்டு வருமா என்ன? இது ஏதோ ஒரு வகையான டூல் கிட்டு போல தான் தெரியுது. வணக்கம் நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பகல்காம் நிகழ்வு, அதுக்கு அடுத்ததான முன்னெடுப்புகள். இப்போ வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உரசல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கு, விரிசல்களும் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. எல்லாரும் போர் போர்னு கூவிட்டு இருக்கிற நேரத்துல வேற ஏதாவது உள்நாட்டுக்குள்ளேயே ஏதாவது ஒரு சதி நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு படுது. எந்த ஆங்கிள், எதனால, என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னா, பஞ்சாப்ல வந்து அஞ்சு நதி பாயுது. ராவி, பியாஸ், சட்லஜ், ஜீலம், ஜெனாப், செனாப். சரி, இதுல வந்து இந்த சட்லஜ், அதுக்கப்புறம் பியாஸ், ஈவன் ராவி, அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த சட்லஜ் யமுனா லிங்கிங் கெனால் ப்ராஜெக்ட்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு தெரியும். இதுல குறிப்பா வந்து பக்ரா அப்படிங்கிற இடத்துல நங்கல் அப்படிங்கிற ஒரு டேமும், அதுக்கப்புறம் லொஹாட் கண்ட்ரோல் ரூம் அப்படிங்கிற ஒரு இடமும் இருக்கு. நங்கல் டேம் அப்படின்னு, பக்ரா நங்கல் டேம்ன்றதான் நம்ம ஸ்கூல் டேஸ்ல படிச்சிருப்போம். மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு அது பக்ரா நங்கல் டேம். பஞ்சாபை மிக செழுமையாக ஆக்கிய ஒரு நீர்ப்பாசன வசதி கொண்டது. அதோட அது வந்து hydro electric power, Beas, Ravi இதுலலாம். ஸோ இந்த ரிவரை பற்றி ரொம்ப அதிகமாக போக வேண்டாம். இந்த பக்ரா நங்கல் டேம்ல இருந்து பியாஸ் ரிவர் மேலே கட்டியிருக்கிற டேம் தண்ணி வந்து ராவி மற்றும் இது இதெல்லாமே ரிவர்லாம் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு இடத்துல வருது. ஆக்சுவலாக சட்லஜ் மட்டும் திபெத்தில் ஆரம்பித்து ஹிமாச்சல் பிரதேஷ் வழியாக வந்து பஞ்சாபுக்கு வருது. பட் இந்த பியாஸும் ராவியும் ரோட்டங் பாஸ் அப்படிங்கிற ஹிமாச்சல் பிரதேஷில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஆரம்பித்து பஞ்சாப் வழியாக வந்து அதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு போகுது. இதில் என்ன குறிப்பாக நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, நல்லா கவனிங்க, இந்த ஐந்து ரிவர்களுமே ஜீவநதின்னு சொல்லக்கூடியது. அது வந்து பஞ்சாபில் வருவதே தவிர அதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு போகுதே தவிர ஹரியானாவுக்கோ டெல்லிக்கோ வர்றது கிடையாது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. அதுதான் பிரச்சனை. இந்த பியாஸ்க்கு வந்து பக்ரா பியாஸ் மேனேஜ்மெண்ட் போர்டு அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, பக்ரால இருக்கிற டேமு, அதுக்கப்புறம் பாங் அப்படிங்கிற ஒரு டேமு, அதுக்கப்புறம் ரஞ்சித் சாகர் டேம். இந்த ரஞ்சித் சாகர் வந்து ராவி ரிவர்ல இருக்கக்கூடியது. இதை வந்து எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணுவாங்க. இந்த B B M B, Bhakra Beas management board, அதை வந்து இதை வந்து நிர்வகிப்பாங்க. யாருக்கு எவ்வளோ. சரி, ஹரியானால தண்ணி கஷ்டமா இருக்குமே, அங்க எந்த ரிவரும் இல்லையே அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு காலத்துல பஞ்சாப் ஹரியானா எல்லாம் ஒன்னா தான் இருந்தது. அதுக்கப்புறம் அது தனியா பிரிஞ்சுது. அது பிரியும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னை வரைக்கும் ரெண்டு ஸ்டேட்டுக்குமே ஒரே கேபிட்டல் சண்டிகர். ஹரியானாவுக்கும் கேபிட்டல் சண்டிகர், பஞ்சாபுக்கும் கேபிட்டல் சண்டிகர், ஒத்துமையா தான் இருந்தாங்க. ஆனா பிரிவினைவாதம் தான் வந்து ஆதார அடிப்படை டூல் கிட் ஆச்சே போன அரசுக்கெல்லாம். ஆக மொத்தம் பிரிச்சு பிரிச்சு இது பண்ணிட்டு இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, பஞ்சாப்ல ஆட்சியில இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய முதல் மந்திரி பகவத் மான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பியாஸ்ல இருந்து நாங்க ஹரியானாவுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த முடிவை எப்படி எடுத்திருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா தான் ரொம்ப விசேஷமா இருக்கும். அதாவது தன்னிச்சையா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த நங்கல் டேம்னுடைய ஆபரேஷன்ஸ் கண்ட்ரோல் ரூம்ல, ஆபரேஷன் கண்ட்ரோல் ரூம்லாம் அந்த லொஹாடு கண்ட்ரோல் ரூம்னு பேரு. அந்த கண்ட்ரோல் ரூமை போய் போலீஸ் அப்புறம் சில மக்கள் எல்லாம் சேர்ந்து போய் அதை அப்படியே கையகப்படுத்திட்டாங்க. அது ஒரிஜினலா யாருக்கிட்ட இருந்ததுன்னா இந்த பக்ரா பியாஸ் மேனேஜ்மெண்ட் போர்டு கிட்ட இருந்தது. அதை இவங்க கையகப்படுத்திட்டாங்க. கரெக்ட், நங்கல் டேம் வந்து பக்ராங்கிற ஊர்ல பஞ்சாப்ல தான் இருக்கு. போய் ஆக்கிரமிச்சு அதை கையில எடுத்துட்டு இந்த பிபிஎம்பி வந்து ஒரு மீட்டிங் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு வர முடியாதுன்ட்டாங்க. அது என்னன்னா, நீ வந்து சரியானபடி கூப்பிடல, நாங்க இப்ப வர முடியாது, எங்களுக்கு மற்றபடி டேட்டு தாங்க, ஏதோ இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரலோ இல்லை இரு சாரி இருபத்தி ரெண்டாம் தேதி மேயோ இருபத்தி மூணாம் தேதி மேயோ தான் நான் ஃப்ரீ, அப்பதான் நான் வர முடியுங்கிற மாதிரி சீஃப் மினிஸ்டர் சொல்லிட்டார். இதுலதான் தகராறு ஆரம்பிச்சிருக்கு. பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு, என்ன சாதாரண லெவல் கிடையாது. இப்ப இந்த பியாஸ் நதியில வரக்கூடிய நீர் பங்கீடு எப்படி இருக்குன்னா, நாலாயிரம் கியூபிக் சென்டிமீட்டர் ஒரு நாளைக்கு திறந்து விடணும் தண்ணியை. அது வந்து பஞ்சாப்ல இருந்து ஹரியானாவுக்கு வரும். அந்த மக்கள் வந்து குடிநீருக்கும் பாசன வசதி மற்ற எல்லா வசதிகளுக்கும் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு தேவை அதிகமாயிடுச்சு. அதனால அவங்க வந்து எட்டாயிரத்தி ஐநூறு கியூசெக்ஸ் கேட்டிருக்காங்க. இதை வந்து இந்த பிபிஎம்பி வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பிபிஎம்பி மட்டும் அப்ரூவ் பண்ணல, இதை வந்து மத்திய அரசனுடைய உள்துறை அமைச்சர் வந்து அவங்க வந்து எல்லா முறையும் வச்சு ஒரு மீட்டிங் போட்டு அதுலயும் இது அப்ரூவ் ஆகி பஞ்சாப் கிட்ட ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க, நீங்க கொடுங்க அப்படின்னு. பஞ்சாப் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கொடுக்க முடியாது, நான் ஏற்கனவே நாலாயிரம் இது கொடுத்தாச்சு, நாலாயிரத்தி ஐநூறு கியூசெக்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவா பர் டே கொடுக்கறதுக்கு எங்ககிட்ட தண்ணி கிடையாது, எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இதுதான் இப்ப அதுக்காக என்ன பண்ணிருக்காருன்னா, பகவந்த் மான் வந்து அஞ்சாம் தேதி, அதாவது அஞ்சாம் தேதி மே திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் அசம்பிளி செஷன் கூப்பிட்டு அதுல ஒரு ஏழு ப்ரப்போசல்ஸை வச்சு அதை எல்லாத்தையும் முடிவெடுத்து ஒப்புதல் வாங்கியிருக்காங்க. என்னென்ன மாதிரினா முக்கியமான அதுல வந்து அந்த ஒரு மூணு நாள் அதுல முக்கியமானது என்ன சொல்றேன்னு பாருங்களேன். ஒண்ணு வந்து செக்யூரிட்டி ஆஃப் the dam அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு, அது எடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. அது வேண்டாம், ஏன்னா இந்த செக்யூரிட்டி வச்சிங்கனாக்கா தண்ணி அதிகமாயிடுச்சு, நீங்க உடனே திறந்து விடுன்னு சொல்றீங்க, அதெல்லாம் கிடையாது, அது எடுத்துடணும். அடுத்ததா இந்த பிபிஎம்பி போர்டு இருக்குல்ல, இது வந்து பிஜேபியினுடைய கைப்பாவே ஆயிடுது. எப்ப பார்த்தாலும் அவங்க பஞ்சாப் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, எங்களால் அந்த போர்டே கலைச்சிடணும், அதை அது இல்லாம பண்ணிடணும் அப்படிங்கிறாரு அவரு. அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவை அதிகமா இருக்கு, நாங்க இனிமே தண்ணீர்லாம் கொடுக்க முடியாது. இப்பதான் இங்கதான் இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த நதியுமே வந்து ஹரியானாவுக்கு பாயல, பஞ்சாப்ல இருந்து நேரா பாகிஸ்தானுக்கு தான் போகுது. ஸோ பஞ்சாபுக்கும் பாகிஸ்தானுக்கும் தானே அந்த நதியில பங்கீடு உண்டு, ஹரியானாவுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து மற்ற நாடுகளுக்கு போறதை பத்தி பேசும்போது உடனே அதை தப்பா சொல்றாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அந்த இந்த ப்ரப்போசல்ல இது மாதிரி ஆக மொத்தம் என்ன முக்கியமா, பாகிஸ்தானுக்கு கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர உனக்கு கொடுக்க மாட்டேன் ஹரியானா மாநிலத்துக்கு அப்படிங்கிறதான். எப்பா நீங்கெல்லாம் ஒன்னாக தானே இருந்தீங்க, அது வேற விஷயம் சார். இது நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஹரியானாவோட சீஃப் மினிஸ்டர் வந்து நயப் சைனின்னு அவர் வந்து முதல் மந்திரி என்ன பண்ணிருக்காரு, அவர் ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் கூப்பிட்டு, இந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்ல வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி இருந்திருக்காங்க, காங்கிரஸும் இருந்திருக்காங்க, பூபிந்தர் சிங் கூட இருந்திருக்காரு, எல்லாம் இருந்தாங்க காங்கிரஸ். அப்ப வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பஞ்சாப் ரிக்வஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி கொடுங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம், தண்ணி இல்லாம தவிக்கிறோம், கொடுங்க அப்படின்னு ஒரு மனதாக எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க. ஆனா ஆம் ஆத்மி பார்ட்டியோ இல்ல காங்கிரஸோ வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. இதுல வேடிக்கை பாருங்க, இந்த பியாஸ் வந்து நான் சொன்ன மாதிரி ரோட்டங் பாஸ்ன்னு ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருந்து தான் வருது. ஹிமாச்சல் பிரதேஷ்ல வந்து காங்கிரஸ் தான் ஆட்சியில இருக்கு. அவங்க ஆனா வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, போகக்கூடாது, செய்யக்கூடாது. சரி, அதே காங்கிரஸ் வந்து பஞ்சாப்ல எதிர்கட்சியா இருக்காங்க, அவங்களும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியில இருக்கிறவங்க தலைவர்கள்லாம் கேட்கறாங்க, ராகுல் காந்திக்கு இது உடன்பாடு இருக்கா, அரவிந்த் kejriwalுக்கு இது உடன்பாடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டுட்டு வராங்க. இதுக்கு நடுவுல பஞ்சாப் வந்து அடாவடித்தனமா நிறுத்திட்டாங்க, தண்ணியை நிறுத்திட்டாங்க. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, எப்பவுமே டேட்டா ஸ்பீக்ஸ் the truth அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதன்படி இந்த நயப் சைனி ஹரியானா முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். அவர் வந்து டேட்டா கொடுக்குறாரு. அதாவது எங்களுக்கு வரவேண்டிய தண்ணீர் பன்னெண்டு புள்ளி ஐந்து ஐந்து மில்லியன் ஏக்கர் ஃபீட் அவ்வளவு தண்ணி வரணும். ஆனா இது வரைக்கும் நீங்க கொடுத்துருக்கிறது பத்து புள்ளி ஆறு ஏழு மில்லியன் ஏக்கர் ஃபீட் தான் கொடுத்துருக்கீங்க. அதனால எங்களுக்கு வர வேண்டிய தண்ணி தான் நாங்க கேட்கிறோம், நம்பர் ஒன். இரண்டாவது அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, பஞ்சாபுக்கு கிடைக்க வேண்டியது வந்து பதினாலு புள்ளி ஆறு ஏழு மில்லியன் ஏக்கர் ஃபீட் தான். ஆனா நீங்க எவ்வளவு வருஷா வருஷம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஒன்னு ஐந்து மில்லியன் ஏக்கர் ஃபீட். அப்ப நூறு மூன்று மில்லியன் ஏக்கர் ஃபீட் நீங்க அதிகமா எடுத்துக்கிறீங்க, எங்களுக்கு கொடுக்கறது ரெண்டரை மில்லியன் ஏக்கர் ஃபீட் கம்மியா கொடுக்குறீங்க, என்ன நியாயம் இது? அதனால தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் இன்னொரு பாயிண்ட் முக்கியமான சொல்றாரு. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல எல்லாம் எவ்வளவு தண்ணீர் ஹரியானாக்கு கொடுத்தீங்க, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் அந்த புள்ளி விவரங்களையும் கொடுக்குறாரு. ஒரு உதாரணமா பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்பதாயிரம் கியூசெக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கியூசெக்ஸ் பர் டே, ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கியூசெக்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்தாயிரத்தி அறுபத்தி ஏழு கியூசெக்ஸ் நீங்க கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் அப்ப எப்படி முடிஞ்சது, இப்ப ஏன் முடியல அப்படின்னு ஒரு கேள்விக்குரிய ஹரியானா முதல்வர் சைனி முன்ன வைக்கிறார். அதுக்கு அவர் காரணமும் என்ன என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு கொடுக்கிற தண்ணீர்ல இருந்து நாங்க வந்து ராஜஸ்தானுக்கு வந்து ஒரு எண்ணூறு கியூசெக்ஸ் வந்து அவங்க கூட கொடுத்துறோம். ஏன்னா ராஜஸ்தான் கொஞ்சம் ட்ரை ஏரியா தான், அங்க ஒன்றும் பெரிய இது கிடையாது. அதே மாதிரி டெல்லிக்கு வந்து ஒரு ஐநூறு கியூசெக்ஸ் நாங்க ஷேர் பண்ணிடுறோம், கொடுத்துடுறோம். இது எல்லாமே அடங்கி தான் எங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க. இப்ப என்ன காரணம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, டெல்லியில உங்க ஆட்சி போயிடுச்சு, அந்த மக்களை நீங்க பழி வாங்கணுங்கிற மாதிரி இந்த நடவடிக்கை இருக்கு. நீங்க ஆட்சியில இருந்த போது கொடுத்தீங்க, அப்படி இருந்துமே டேங்கர் லாபியை வச்சுதான் பணம் சம்பாதிச்சிங்க. மக்களுக்கு வந்து தண்ணீர் ஒன்றும் போய் சேரல. நாங்க தான் ஆனா டெல்லிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். எங்களை குறை சொன்னீங்க, நாங்க வந்து கணக்கெல்லாம் காமிச்சிருக்கோம், இவ்வளவு தண்ணீர் நாங்க கொடுத்துருக்கோம், அது என்ன ஆச்சுன்னே உங்களுக்கும் தெரியல. அது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி ஹரியானாவையும் இப்ப வஞ்சிக்கிறீங்க. ஏன்னா ஹரியானால உங்களால ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல இப்ப நடந்த தேர்தலில். அதனால நீங்க வந்து ஹரியானா மக்கள்னோ இல்ல டெல்லி மக்கள்னோ அவங்கள தண்டிக்கிறதாகவும் பழி வாங்குறதாகவும் நினைக்காம நீங்க இந்திய மக்களை பழி வாங்குறீங்கன்னு நினைச்சு பாருங்க ஒரு நிமிஷம். உங்களுக்கு ஓட்டு போடலாங்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரி பழி வாங்கி தண்ணீரை தடை செய்வீங்களா? கேட்டா வந்து ஏதாவது உதாரணம் சொல்றீங்க, இந்தியா பாக் ரிலேஷனை பத்தி, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. அதை விட இன்னொரு கேவலமா என்ன சொல்றீங்கன்னா, பஞ்சாப்ல இருக்கிற நதி பஞ்சாப் தான் பெய்யுது, அது ஹரியானா உள்ள வரவே இல்லை, நாங்க எதுக்கு ஷேர் பண்ணணும்லாம் கேக்குறீங்க. இந்தியா ஒரு ஒரே நாடா இல்ல தனித்தனி மாநிலங்கள்லாம் தனித்தனி நாடா இருக்கீங்களா? நீங்க வந்து எதிரி நாடு நாங்க புரிஞ்சுக்க முடியுது, எதிரி மாநிலங்களா நீங்க நீங்க பிஹேவ் பண்றீங்களா? இது எங்க போய் சொல்றது, எப்படி சொல்றது அப்படின்றதோட சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. எப்பவுமே உங்களுக்கே தெரியும், அதாவது ஹிமயமலையிலிருந்து வரக்கூடிய நதிகள் எல்லாமே அதனுடைய மலையில இருக்கிற அந்த சாயில் அடிச்சுக்கிட்டு வரும், சில்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டீசில்டிங் ஆக்ஷன் ஒன்று கண்டிப்பா செய்யணும். அதுக்கு வந்து ஃபிளஷிங் அப்படின்னு ஒன்று செய்வாங்க. இப்ப ஒரு உதாரணம் சொன்னா, செனாப்ல வந்து வெள்ளம் வந்தது வெள்ளம் வந்தது ஆக்சுவலா வெள்ளம் வரல, அது வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஃபிளஷிங். அதுல இருக்கிற அந்த சேறு சகதி எல்லாத்தையும் வெளியில தள்ளுறதுக்காகவே முன்னெடுக்கப்பட்ட ஒரு ஆக்ஷன் அது செனாப் ரிவர்ல. அது வந்து அங்க வெள்ளமா போய் சேரும் சகதி ஆயிடுச்சு. அது நமக்கு பெனிஃபிட் எப்படி வந்துச்சுன்னா, பாக்கினுடைய ராணுவம் வந்து ராவல்பிண்டியிலிருந்து பிஓகேக்கு ரவால்கோட்டுக்கு வர முடியாத ஒரு நிலைமையை அது உருவாக்கிச்சு. நல்லதா போச்சு அப்படி. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அதே செனாப் ரிவர்ல வந்து பகாலிகர் அந்த டேமு, அதுக்கப்புறம் சலால் அப்படிங்கிற டேம் ரெண்டுத்தையும் ஷட்டர் கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணி அந்த ரிவர்ல வந்து செனாப் ரிவர்ல உங்களுக்கு வந்து இதுவே கிடையாது, தண்ணியே விடாம பண்ணிட்டாங்க. இப்ப பாகிஸ்தான் வந்து கணுக்கால் அளவு தண்ணி கூட இல்லை, ஆச்சு எதுவும் இப்ப ட்ரை சம்மர்ல இன்னும் போச்சுனாக்கா ட்ரை ஆயிடும் அப்படின்னு போட்டோ கிட்டெல்லாம் கூட வந்திருக்கு. அந்த அளவுக்கு தண்ணி வத்தி போயிடுச்சு அங்க. இப்ப அந்த டீசில்டிங் வந்து இந்த பியாஸ் ரிவர்லயும் நீங்க செய்யணும். நங்கல் டேம்ல வந்து நீங்க டீசில்டிங் செஞ்சு வெளியில அடிச்சு விட்டா தான் இப்ப ஆச்சு ஜூலைல மழை வரும். வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, டீசில்ட் செஞ்சா ஃபுல் கெப்பாசிட்டிக்கு டேம் ரொம்பும், தண்ணி ரொம்பும். ஆனா நீங்க டீசில்ட் பண்ணலைன்னா வர்ற தண்ணி எவ்வளவு கெப்பாசிட்டிக்கு ரொம்பணுமோ அதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அதி குறைவாகத்தான் ரொம்ப. அந்த எக்ஸஸா வர நாற்பது ஐம்பது சதவீதத்தை என்ன பண்ணுவீங்கன்னா அது அனாவசியமா பாகிஸ்தானுக்கு தான் போகும். அதனால பெனிஃபிட் அடைய போறது பாகிஸ்தான். உங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னு ஹரியானா முதல்வர் சைனி கேட்டிருக்காரு. தயவு செஞ்சு டீசல்ட் பண்ணுங்க, ஃபிளஷ் அவுட் பண்ணுங்க, எங்களுக்கு தண்ணி ஷேர் பண்ணுங்க, நாங்க டெல்லிக்கு கொடுக்கணும், ராஜஸ்தானுக்கு கொடுக்கணும், நீங்க பாகிஸ்தானுக்கு கொடுக்கணுமான்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எங்க மாநிலத்துல அந்த நதி பாயலன்னு சொல்லி உதாரணம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பேச்சு அடிபட்டு இந்த மாதிரி ஒரு வந்திருக்கு. இப்ப எதிரி நாடுகளா இல்ல எதிரி மாநிலங்களா அப்படிங்கிற லெவல்ல வந்து நிற்கு. வா ராகுல் காந்தியும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. இதை பத்தி அவர் பேசுறதுக்கு அதுக்கு வாயை திறக்கிறது கிடையாது. அது கேட்டா அப்படியே தள்ளிடுவார். arvind kejriwal இன்னும் அவர் மஃப்ளரால் அப்படியே வாயை மூடிட்டு இருக்காரு போல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது யாருனுடைய தூண்டுதல்? பஞ்சாப்ல வந்து நமக்கு தெரியும் சில பிரிவினைவாதிகள் கூட்டங்கள்லாம் இருக்கு. அவங்க எல்லாருக்குமே இந்தியா பாகிஸ்தானுக்கு தண்ணீரை நிறுத்தினதோ, மற்ற பொருளாதார தடைகளை விதித்ததோ, இல்ல இராணுவ முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கிறதோ, போர் வரப்போறதா அது இல்லை, அது வேற விஷயம். ஆனா இதெல்லாம் செஞ்சது அங்க இருக்கிற பிரிவினவாத பிரிவினைவாத கூட்டங்களுக்கு பிடிக்கவே இல்லை, சுத்தமா பிடிக்கல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இது யாரோ தூண்டி விட்டுருக்காங்க. நீங்க வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பண்ணீங்களா, உங்க மாநிலத்துக்குள்ளேயே நாங்க சண்டையை மூட்டி விட்டு டூல் கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்றோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி இது ஆரம்பிச்சு. இது நாள் வரைக்கும் இல்லாத பிரச்சனை இந்த நேரத்துல எதுக்கு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தோட பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியா வந்து ரெண்டு இதை பகலிகர் டேம், சலால் டேம், அதுல செனாப் ரிவரோட நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி ராவிலையும் நிறுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அது இன்னும் தேடணும் நியூஸை. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. இந்த எனக்கு என்ன சந்தேகம், இது என்ன வரும்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன முன்னெடுப்புகளை செஞ்சு மாநிலங்களுக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டு உள்நாட்டுல மிகப்பெரிய ஒரு கலகத்தை கொண்டு விட்டு ஒரு அதாவது ஒரு பதட்ட நிலையை நிலவ வச்சுட்டோம்னா அட்டென்ஷன் வேற எங்கேயாவது போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இந்த இடத்துல அவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். என்ன அப்படின்னா, போருக்கான நேரம் இல்லை, இது வந்து டெவலப்மெண்ட்டுக்கான நேரம் அப்படின்னு சொன்னதை இன்னொரு முறை எதிர்கட்சிகளுக்கும் எதிரி நாடுகளுக்கும் அதே மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கும் ஐயா நாங்க பாரு எந்த விதத்துல போயிட்டு இருக்கோங்கிறத ப்ரூஃப் பண்ற மாதிரி ஆந்திராவின் தலைநகரான அமராவதியினுடைய டெவலப்மெண்ட்டை இனாகுரேட் பண்ணாரு மோடி. அடுத்தது வந்து கேரளால இருக்கிற விழிஞம் துறைமுகத்தை இனாகுரேட் பண்ணாரு மோடி, பாரத பிரதமர். அந்த ரெண்டு இனாகுரேஷனும் பர்சனலா போய் பல விதமான அதாவது செய்திகள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி. நாங்க வந்து இந்த பாகிஸ்தான் விஷயத்த எப்ப வேணுமோ, எப்படி வேணுமோ, எந்த சமயத்துல வேணுமோ எல்லாம் நாங்க பார்த்துப்போம். ஆனா வளர்ச்சியை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்க வளர்ந்துக்கிட்டு வரோம். உங்களால ஒரு சண்டையை உருவாக்கி இந்த இந்திய நாட்டினுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாதுங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மெசேஜ் வேர்ல்டு ஃபுல்லும் கொடுத்துருக்காரு. அதை தவிர அவர் எதிர்கட்சிகளுக்கும் அந்த மெசேஜ் கொடுத்துருக்காரு. அப்படிதான் நான் பார்க்கிறேன். இதுக்கு நடுவுல ஆம் ஆத்மி பார்ட்டியோட ஒரு லீடர், நல்ல பிரபலமான லீடர், சுஷில் குப்தா அப்படிங்கிற அவர் பேரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, go and stop water to Pakistan, பாகிஸ்தானுக்கு கொடுக்குற நீரை நிறுத்துங்க, அதை வந்து ஹரியானாவுக்கு யூஸ் பண்ணிக்கங்க. ஸ்டாப் வாட்டர் டு பாகிஸ்தான், இது வந்து கீவேர்டு. இதுதான் டேட்டா அனாலிசிஸ். இந்த கீவேர்டுல இருந்து நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா, நாங்கள் பாகிஸ்தானுக்கு இந்தியா தண்ணீரை நிறுத்தியதை அங்கீகரிக்கவில்லை அப்படிங்கிறது தான் ஹிடன் மீனிங். அல்ல இப்போ தண்ணியை நிறுத்து, அதை வந்து ஹரியானாவுக்கு கொடுத்துக்க, பஞ்சாப் கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படியெல்லாம் லீடர் இருப்பாங்கன்னா என்ன செய்ய முடியும்?
பஞ்சாப்ல திருப்பியும் விவசாயிகள் போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமான சில சாலைகள், அதுக்கப்புறம் ரயில்வே லைன், அங்க எல்லாத்துலயும் உட்காந்து போராட்டம் செய்ய போறோம்னு அறிவிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர்ஸ் அவங்க எல்லாமும் போராட்டத்துல இறங்க போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. இது பஞ்சாப் மாநிலத்துல இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற தகவல். இதை வந்து வேற ஒரு கொஞ்சம் இந்த read in between the lines நான் எப்பவும் சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, கரெக்டா வந்து நம்ம இந்திய விமானப்படை, ராணுவம் எல்லாம் அந்த இடத்துல இருக்கு. பஞ்சாப் தான் பார்டர், முக்கியமான பார்டர். அங்க இருக்கும்போது அதற்கு தேவையான, அதாவது நம்ம இந்திய ராணுவத்துக்கு தேவையான பொருட்களோ மருந்து உத-, மருத்துவ உதவிகளோ எதுவுமே போய் சேரக்கூடாது. ஈவன் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் எதுவுமே அங்க போய் சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா சாலைகளையும் அடைச்சு, ரயில்வே லைன் எல்லாம் அடைச்சு அதை ஒரு முன்னெடுப்பா செஞ்சிட்டு இருக்காங்க. இது எங்க வந்து சரியான விதத்துல கையாளப்படும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.